அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
இந்த பாரதி விழாவில் ஆரம்ப காலத்துலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். நடுவில் ஒரு 3-4 வருடம் வரல. 2 வருஷம் கொரோனால, அப்புறம் 2 வருஷம் உடல்நிலை சரியில்லாதனால. மீதி எல்லா நிகழ்வுகளிலும் ஆரம்ப காலத்திலிருந்தே வந்துட்டு இருக்கேன். எப்பயுமே நான் வந்து முன்னாடி தான் உட்கார்ந்துருப்பேன். இந்த வருஷம் என்னை கூப்பிட்டாரு மேடைக்கு. சொன்ன மாதிரி அவர் சொன்ன மாதிரி எனக்கு விருது கிடைச்ச மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. எப்பயுமே இந்த இடத்துல வந்து எப்பயுமே ஓவரால் ஆல்மோஸ்ட் வந்து எஸ்கே ஐயாவை தான் இங்கே தலைமை தாங்குவாங்க. இந்த முறை எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக முதல்ல மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டு விருதை வழங்க இருக்கிற மதிப்புக்குரிய கவிஞர் பேராசிரியர் ஐயா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே சிறப்புரை செய்ய வந்திருக்கிற எங்களுடைய மிகுந்த அன்பிற்குரிய பேராசிரியர் திரு ராஜாராம் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிற மதிப்பிற்குரிய வெங்கடாஜலபதி அவர்கள் மிக மிக இளமையாக தெரிகிறார். அதற்குள்ளாக அவரை பற்றி படித்தால் எத்தனை சாதனைகளை செய்திருக்கிறார், எவ்வளவு எழுதியிருக்கிறார். அங்கே பார்த்த நிறைய புக் அவரை பற்றி இருந்தது. அவர் எழுதின புக்கெல்லாம் இருந்துச்சுங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எங்களோட பார்ட்னர் இருக்கார், வந்திருக்கார் சின்னசாமின்னு. அவர் சொன்னார், நான் அவசியம் அவரை பார்க்கறதுக்காகவாவது கண்டிப்பாக வருவேன் அப்படின்னாரு. எப்படி இவ்வளவு சின்ன வயசுல இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு பார்க்கறதுக்காக வருவேன்னு உறுதியாக சொல்லிட்டு வந்திருக்காருங்க. அந்த மாதிரி அப்படி ஒரு மிகுந்த பெருமைக்குரிய இன்னைக்கு விருதை வாங்குவதற்காக வந்திருக்கிற மதிப்பிற்குரிய வேங்கடாஜலபதி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைவேல் ராமசாமி அவர்கள், நம்முடைய சகோதரர் stalin குறிப்பிட்டதை போல இங்கிருந்து செல்பவர்கள், Tamil சங்கத்திற்கு செல்பவர்களை எல்லாம் வரவேற்று உபசரிக்கக்கூடிய ஒரு பெருந்தகை அவர் குழந்தைவேல் ராமசாமி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா மக்கள் சிந்தனை பேரவை இன்னைக்கு தான் கேட்டேன். மக்கள் சிந்தனை பேரவை Tamilagam பூரா இருக்கிறது தெரியும். இன்னைக்கு பார்த்தா இப்போ டோக்கியோவில் ஆரம்பிச்சிருக்காங்கன்னாரு. இப்படி உலகம் பூரா இந்த மக்கள் சிந்தனை பறவை பரவணும். பாரதி பற்றி நிறைய படிச்சுட்டு இருக்கோம். நிறைய நான் வந்து நிறைய இங்கே பேசி கேள்விப்பட்டதெல்லாம் நிறையா படிக்கிறதை விட அதில் அப்படி அதிகமாக கேள்விப்பட்டிருக்கோம். பாரதி இந்த உலகை, இந்த பிரபஞ்சத்தை ரொம்ப ரொம்ப போற்றினார். மனிதத்தை போற்றினார், மிருகங்களை போற்றினார், காக்கை குருவிகளை போற்றினார், எல்லா விதமான இதையும் போற்றினார். இந்த உலகத்து மக்கள் மேல ரொம்ப அன்பு கடந்திருந்தார். ரஷ்யா பத்தி, பெல்ஜியம் பத்தி, இன்னும் பல நாடுகளை பற்றியெல்லாம் இப்ப எந்த கம்யூனிகேஷனுமே இல்லாத அந்த காலத்துல அவ்வளவு நாடுகளை பத்தி பேசியிருக்காரு. 8 மொழிகள் தெரிந்த பெரும் புலவர் அவரு. அந்த மொழிகளை எல்லாம் தெரிந்த பிறகு Tamil மொழி தான் இருக்குல்லையே திறமையான மொழின்னு சொல்லியிருக்காரு. தமிழர்கள் எவ்வளவு பெருமை மிக்கவர்கள்னு சொல்லியிருக்காரு. நிறைய மாண்புகளை எல்லாம் சொல்லியிருக்காரு, நிறைய சொல்லியிருக்காரு, எல்லாவற்றையும் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கொஞ்சம் நாம சிந்திக்க வேண்டிய என்னன்னா, அவரு சுதந்திரம் அடையறதுக்கு முன்னாடியே இறந்து போனவர். அப்பவே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடியிருக்காரு. இந்த உலகம், இந்த பாரதம், புதிய பாரதம் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காரு. இளைய பாரதம் எப்படி சிறந்து விளங்கும் அப்படின்னு எல்லாம் பாடியிருக்காரு. இந்த உலகம் எப்படியெல்லாம் இருக்கும்னு சொல்லி பாடினாரு. ஆனா இன்னைக்கு உலகத்துல ரஷ்யா உக்ரைன் வார், பாலஸ்தீனத்துக்கு இஸ்ரேல் வார், இந்த மாதிரி எல்லாம் உலகத்துல அமைதி இல்லாத ஒரு சூழல் இருக்கு. எங்க பார்த்தாலும் போர் சூழல் இருக்கு. என்ன காரணம்னு யோசனை பண்ண வேண்டிய ஒண்ணு. இன்னைக்கு என்னன்னா, மிகப்பெரிய எல்லாரும் பேசுறது பொருளாதாரத்தை பற்றி மட்டும் தான் பேசுறாங்க. பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சா போதும், பொருளாதாரத்துல வளர்ச்சி அடையிறது மட்டும்தான் இந்த மனித குலத்துடைய வளர்ச்சி மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா பொருளாதாரம் வேணுங்கிற எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா பொருளாதாரத்தை பத்தி மட்டுமே பேசிட்டு இன்னைக்கு அந்த பொருளாதாரத்தை வளர்த்தறதுக்காக உலக நாடுகள்லாம் படை கருவிகள் செய்யறதும் மற்ற இந்த மாதிரி எல்லாம் ஆயுதங்களை செஞ்சு பல்வேறு இந்த மாதிரி உலகம் பூரா சண்டைகளை சச்சரவுகளை உருவாக்கிட்டு இருக்காங்க. பாரதி இதையா கனவு கண்டான். அவன் கண்ட சமுதாயம் எப்படி இருக்கும்னு நினைச்சான். ஆனா இன்னைக்கு சமுதாயம் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்குங்களா? மதங்களால நாம பிரிக்கப்பட்டிருக்கோம், ஜாதிகளால பிரிக்கப்பட்டிருக்கோம், பல்வேறு ஆண் பெண் பல்வேறு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல நம்ம எல்லாம் ஒவ்வொருத்தர் பிரிக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக தான் இருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற இவர்களை போன்ற அறிஞர்கள் எல்லாம் என்ன காரணம், ஏன் பொருளாதாரத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறோம்? பொருளாதாரம் வேண்டிய ஒன்றாக இருந்தாலும் அதை விட முக்கியம் அறமும் தர்மமும் முக்கியம். அதை பற்றி யாருமே பேசுவதில்லை. உலகம் பூரா வெறும் பொருளாதாரத்தை மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கிட்டத்தட்ட இந்த 30 40 30 ஆண்டு காலமாக பொருளாதாரம் மட்டும்தான் அப்படி என்ற ஒரு நோக்கத்திலே இந்த உலகம் போய்கொண்டிருக்கிறது. நாட்டில் குடிமக்கள் எல்லாம் அப்பெல்லாம் பாரதி சரி, எல்லாம் நம்ம தேசத்துக்காக பாடுபட்ட அத்தனை பேருமே தன்னலம் மறந்து பாடுபட்டார்கள். இன்னைக்கு எல்லாருமே பொருளாதாரம் வந்துட்டாவே எல்லாரும் சுயநலம் வந்துடுது, எல்லாருமே தனித்தனி ஆயிரும். அதனால இப்ப இதை பற்றியான ஒரு இங்கே வந்திருக்கிற இந்த அறிஞர்கள் எல்லாம் இதை பற்றி சிந்திக்கணும், இதை பற்றி நீங்க எல்லாம் புக் எழுதணும், இதை பற்றி பேசணும் அப்படின்னு இந்த நேரத்துல இந்த பாரதி விழாவிலே கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை நல்கியமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.